ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு Operation Sindoor என்ற பெயரில் நம் ராணுவம் பதிலடி கொடுத்தது. நம் படையை எதிர்கொள்ள முடியாமல் Pakistan பின்வாங்கியதால் போர் நிறுத்தம் உருவானது. இப்போது Operation Sindoor நடவடிக்கை எடுத்த காரணம் குறித்தும் Pakistan இன் பயங்கரவாத ஆதரவு குறித்தும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெற்றுள்ள நாடுகள் மற்றும் நட்பு நாடுகளுக்கு நேரில் சென்று விவரிக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. இதற்காக அனைத்து கட்சி எம்பிக்கள் அடங்கிய 7 குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்தியாவை பார்த்து பாகிஸ்தானும் வெளிநாடு செல்லும் குழு அமைத்துள்ளது. இது தொடர்பாக Pakistan மக்கள் கட்சியின் தலைவர் Bilawal Bhutto சர்தாரி கூறியதாவது: இந்தியா Pakistan இடையே சமீபத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் குறித்தும் சர்வதேச அரங்கில் Pakistan இன் அமைதிக்கான வாதத்தை முன்வைக்கவும் ஒரு குழுவை வழிநடத்துமாறு Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தன்னிடம் கேட்டுக்கொண்டார். இந்த பொறுப்பை ஏற்று சவாலான காலங்களில் Pakistan உக்கு சேவை செய்வதில் நான் பெருமைப்படுகிறேன் என கூறியுள்ளார்.